அகநானூறு பாடல். முல்லை பிரிவால் கலங்கும் தலைவி. திணை: முல்லை. துறை: வினை முற்றி மீளும் தலைமகன் தேர்ப்பாகற்குச் சொல்லியது. பாடியவர்: ஆர்க்காடு கிழார் மகனார் வெள்ளைக் கண்ணத்தனார். பாடப்பட்டவர்: தேர்ப்பாகன். கலியும் இடனால் பாக உளை அணி உலகு கடப்பன்ன புள் இயற் கலிம வகை அமை வனப்பின் வழுபு நீ தெரிய தளவுப் பிணி அவிழ்ந்த தண் பதப் பெரு வழி இது இலங்கு அகல் இலை நெய் கனி நோன் காழ்வெள் வேல் இளையர் வீங்கு பரி முடுக செலவு நாம் அயர்ந்த மாயின் வேல் கடு நீர் வரித்த செந் நிலமருங்கின் விடு நேரி இர் மணல் வாரணம் சிதற பாம்பு உறை புற்றத்து இரும் புறம் குத்தி மண்ணுடை கோட்ட அண்ணல் ஏறு உடன் நிலை வேட்கையின் மடநாகு தழீ ஊர்வயின் பெயரும் பொழுதில் சேர்பு உடன் கன்று பயிர் குரல மன்று நிரை புகுதரும் அ பூண் தென் மணி ஐது இயம்பு இன் இசை புலம்பு கொள் மாலை கேட்டோரும் கலங்கினள் உறைவோள் கையறு நிலையே. பொருள்: தலைவன் தன்னுடைய தேர்ப்பாகனிடம் கூறுகிறான், தேர்ப்பாகனே! களைப்பைப் போக்கும் இடமான பாகனே! அழகிய கடிவாளத்தை அணிந்த, உலகத்தையே வெல்லும் வேகத்தை உடைய குதிரைகள் பூட்டிய தேரின் அழகை நீ செலுத்துவதில் உள்ளது. மெல்லிய தளவம் பூக்கள் மலர்ந்த குளிர்ச்சியான பாதையில் மென்மையாக மின்னும் அகன்ற இலைகளையும் நெய் போன்ற பழங்களையும் வலிமையான தண்டுகளையும் உடைய வெள்ளிய வேலை ஏந்திய வீரர்கள் குதிரைகளை விரைவாக செலுத்தும்படி செய். நாம் செல்லுவதை விரும்புகிறோம். மழை பெய்து காய்ந்த செந்நிலத்தில் வழுக்கும் ஈரமான மணலில் யானைகள் மண்ணை வாரி இறைக்கின்றன. பாம்பு வாழும் புற்றின் ஈரமான பக்கத்தில் கொம்பால் குத்தி மண்ணை உடைக்கும் பெரிய ஆண் யானை பெண் யானையை தழுவி ஊருக்குத் திரும்பும் நேரத்தில் கன்றை அழைக்கும் பசுக்களின் குரலும் மன்றத்தில் கேட்கும் மணிகளின் ஓசையும் மாலை நேரத்தில் கேட்கும்போது வீட்டில் இருக்கும் தலைவி கலங்குகிறாள்.
குறிப்பு.
இது தலைவன் தலைவியைப் பிரிந்து பொருள் தேடச் செல்லும் போது தேர்ப்பாகனிடம் கூறியதாக அமைந்துள்ளது. தலைவி பிரிவு துயரில் வாடுவதை நினைத்து வருந்துவதாக இப்பாடல் கூறுகிறது. தரம். தலைவன் பிரிவால் வருந்திய தலைவி தலைவனின் தேர்ப்பயணத்தை நினைத்து கலங்குகிறாள். அவன் சென்ற பாதையில் மழை பெய்து மண் செழித்திருந்தது. அங்கு யானைகள் மணலை சிதறடித்து விளையாடின. ஆண் யானை புற்றை குத்தி பெண் யானையை தழுவியது. மாலையில் பசுக்கள் மணி ஓசையுடன் ஊருக்குள் திரும்பும் இனிய ஓசை அவளை மேலும் வாட்டுகிறது. தலைவனின் பிரிவை தாங்க முடியாமல் அவள் துயரத்தில் ஆழ்ந்தாள்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.